கன்னங்கள் புது ரோசாப்பூ, உன் கண்கள் இருபூதா.
வெளியே வந்தாதான் ஆப்பிள் ஜூஸ் ஐபோன்றாளுங்க. வீட்டுக்குள்ள அட்டன் டைம்ல 5 சாவு உந்தா மாதிரி நான் குத்து குத்துறாளுங்கன்னு.
சாதாரணமான ஆள் இல்ல சாமி, வேற. இவன் ரத்தத்திலையும் நரம்புலையும் வேற ஏதோ ஒண்ணு ஊறி கிடக்கு.
ஆஹா, கிளினா கிளி, பச்சை கிளி. அடடா, என்ன அழகா இருக்கு.
லைட்டா குடிச்சேனா ஜாஸ்தியா ஞாபகம் வந்துருச்சு.
ஐயோ, இப்போ என்ன பண்ண போற?
ஐயோ, இந்த சின்ன விஷயத்த கூட புரிஞ்சு தெரியாத தத்தியா இருக்கிறானே இவன்.
இப்போ என்ன பண்ண போறியா? இப்போ என்ன பண்ண போறோம்?
அப்படியே கட்டி பிடிச்சிரு. அதுக்கப்புறம் அത്ര ഉള്ളൂ, புரிஞ்சுதா?
கொய்யாப்பழம் மூட்டை போல.
ஆமா ஆமா, சின்னதா அழகா அளவா கச்சிதமா இருக்கு.
ஒன்ன உத்த பார்த்தா மனம் டிராபிக் ஜாம் ஆச்சு. சூடாய் அணி என்ஜின் போல.
ஆடுறது திண்டுக்கல் ரீட்டா தானே?
அப்புறமா பேசுங்க.
மகளா மகளா, என் நெஞ்சில் சமுத்திரத்தின் ஓசை என்ன ஓசை என்ன.
Oh, what a beautiful lady. Huh? What a beautiful
நீ உறங்கும் ரோசாவே, உன்னால சொத்த வச்ச மூக்குலதான் வைக்க.
வாழ்ந்தா உன் கூட தான் வாழணும்.
வேற சாட்டக்குன்னு திமிர அடக்கவா, சிரிக்கு சிரிப்பில் உருக.
டேய், என்னடா பால் விளம்பரத்துக்கு வர பசுமாடு மாதிரி ஏன்னு பல்ல காமிச்சுட்டு இருக்கிற?
இவளுக்கு ஜக்கால்டி வேலை எல்லாம் ஏன்டா நடக்காது? நாங்கெல்லாம் விஸ்வாமித்திர பரம்பரை. சூப்பர். இப்ப பாரு வர்றண்டி.
தோள கருது போல தோள தொட்டு தோள தொட்டு ஆட.
தந்தன தந்தன.
தப்பு, மன்னிச்சுக்கோங்க. தாலி மேல சத்தியமா இதுக்கு மேல நான் உங்களை எதுவுமே சொல்ல மாட்டேன். என் மேலதான் தப்பு.
Thank you, thank you. இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இப்ப நீங்க சாரி கேட்க போறீங்களா இல்லையா? இப்ப நீங்க சாரி கேட்க போறீங்களா இல்லையா?
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
தப்புக்கு நீங்க சாரி கேட்க போறீங்களா இல்லையா?
நீ பண்ண தப்புக்கு நான் சாரி கேட்கணும்.
ஆமா.
கேக்குறேன் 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 கேக்குறேன்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
எல்லா தப்பையும் நான் பண்ண, நீ தான் பண்ண. ஆனா சாரி சாரி சாரி.
வேக்க வேக்க ஈரம் உன் வேட்டுக்கர மாறும் செக்ஸ் குவீன் நான் தானையா.
வாழ்ந்தா உன் கூட தான் வாழணும்.
சேர்த்து அணைச்சுக்கைய எலுமிச்சம்பழம் வேணுமா, நார்த்தங்காய் வேணுமா, நெல்லிக்காய்.
அக்கா மக அக்கா மக ஜனக்குருத்தி இருந்தாலே கதலுக்கு ரெடி சொல்லி பாசமுத்தம் தந்தாலே. அகும்கா அஜக் எக்ஸலன்ட். எதை சொல்ற? நான் வீட்டு
அழகிய கொடியே நீ என்னோடு பாபா,
ஏங்க, கல்யாணம் பண்ண புதுசுல மொத மொத நான் உங்ககிட்ட ஆசைப்பட்டு கேட்ட விஷயம் என்ன விஷயம்?
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
உங்களை மாதிரி ஒரு அழகான ஆம்பளை பிள்ளை வேணும் அப்படின்னு கேட்டேன். பட் என்னால் தான் கொடுக்க முடியல.
உன்னாலதான் முடியாதே.
நீதானோ நகசாக்கியும் நீதானோ உன் மீதுதானோ.
என்னடா செம்மண்ல விளைஞ்ச வள்ளிக்கிழங்கு மாதிரி சும்மா இருக்கு. இதெல்லாம் கட்டிக்க போறவன் கொடுத்து வச்சவன்டா.
ஏய், யாரா இந்த கீஞ்ச மூலம் இந்த கிதி கிதிக்குது?
My sweet darling.
தேகம் இது எங்க எப்போ வெக்கப்படும் என்ன ஒரு வாட்டி கேளு அர்த்தமில்லா வார்த்தைகளின்.
நீ எந்த ஜீவ சொந்தம், நீ சிரித்தால்.
எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே. இதுக்கு முன்னால எத்தனை பேரை சாச்சாலோ, இனிமே எத்தனை
மதம் என்ன சொல்லவா, மௌனமே சொல்லும் அல்லவா.
கிண்டமா என்னை.